விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 27ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2024 வெள்ளிக்கிழமை, மார்கழி மாதம் 12ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் விசாக நட்சத்திரத்துல இரவு 9:04 வரைக்கும் சஞ்சாரம் செய்யறார். அதுக்கப்புறம் மேல் அனுஷ நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். துவாதசி திதி சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. ரேவதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் இரவு 9:04 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் அஸ்வினி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக அபிராமி அம்பிகை. இன்னைக்கு அபிராமி அம்பிகையினுடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதோ, அபிராமி அந்தாதிங்கிற பாடல்கள் எதை வேணாலும் காதுகளால் கேட்டுட்டு அதன் பிறகு இன்றைய நாளை அடியெடுத்து வைத்தால் இந்த சந்திராசிரமத்திலிருந்து ஒரு எக்ஸம்ஷன் அப்படிங்கிறது நம்ம நேயர்களுக்காக நிச்சயம் இருக்கும். வீட்டு அருகாமையில இருக்க பெண் தெய்வங்களை வழிபாடு செய்யறது மேலும் இந்த சந்திராசிரமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாக நம்ம நேயர்களுக்காக இருக்கும். இப்படி சந்திரன் விசாகம் அனுஷம்ங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வீரம்னா வீரம், அப்படி ஒரு வீரம், இந்த பேருக்கு தகுந்த வீரம் உள்ள இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல முடியும். எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்க வேண்டிய டைம் பீரியட். பஞ்சாயத்து ஆரம்பிக்கலாம், பஞ்சாயத்து ஆரம்பிக்கலாம். நீ என்ன சொன்ன, நான் என்ன சொன்னேன், ரெண்டு பேரும் சேர்ந்து போலாமா, சேர்ந்து செய்யலாமா, சேர்ந்து பண்ணலாமா, இல்லை வேண்டாமா, இல்லை ஒதுங்கிக்கலாமா அப்படின்னு உறவுக்காக பஞ்சாயத்தை பேச வேண்டிய தருணங்கள் நிச்சயம் இருக்கும். அதே மாதிரி உணவினுடைய தரத்தையும் உணவினுடைய ருசியையும் துல்லியமா எடை போட்டு சொல்லக்கூடிய மேஷராசி நேயர்களுக்கு உப்பு, காரம், உரப்பு, புளிப்பு, சூடான உணவு அப்படிங்கிறது நேரத்துக்கு இன்னைக்கு வந்து சேரும், சுவையானதாகவும் இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த காபி ஷாப்பு, காபி கடை, டீ கடை, பேக்கரி, பன் பட்டரு இதெல்லாம் இருக்கு சார். மெயினான டிஷ் வரமாட்டேங்குது, சாப்பிட லேட் ஆயிடுச்சு, பிரேக்ஃபாஸ்ட் லேட் ஆயிடுச்சு, லஞ்ச் லேட் ஆயிடுச்சு, ஃபுட்டு கொஞ்சம் லேட் ஆகுதே அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். அப்புறம் கடமை இருக்குது, எழுந்திரி இல்லை வேலைன்னு வந்துட்டா வேற நம்ம வெள்ளைக்காரங்க, அப்புறம் பொழப்ப பார்க்கணும். Back to back appointments, meeting, conferences, discussion, பேசுனதுல நேரம் போனதே தெரியலன்னா பார்த்துக்கங்களேன். அப்புறம் இந்த பேக்கரி ஐட்டம்ஸை வச்சே ஓட்டுறது, ஆறி போன டீ, ஆறி போன காஃபி, ஜோ ஆத்திட்டாங்களே கொஞ்சம் சூடா இருந்தாலும் நல்லா இருக்கும் இந்த கிளைமேட்டுக்கெல்லாம், இந்த மாதிரி சீதோஷணத்துக்கு கொஞ்சம் உஷ்ணமா அப்படி சாப்பிட்டா தானே நல்லா இருக்கணும்னு நம்மளே சூடேத்தி கொள்ள வேண்டிய தருணங்கள். கொஞ்சம் உஷ்ணமா அப்படிங்கிறது தான் அந்த மாதிரி சொன்னேன். கோபதாபத்துக்கு இடம் கொடுக்காம இருந்தாலே இன்னைக்கு நாள் நிறைய நன்மை அப்படிங்கிறது உண்டு. எல்லா பிரச்சனையும் பேசி சால்வ் பண்ண நினைக்கணும். சண்டை போட்டீங்க அப்படின்னா மாட்ட போறது நீங்க தான். சண்டைக்கு வேணாம், இந்த சண்டைக்கு வரியா சுண்டக்கா பயிலேன்னு கேட்கறதெல்லாம் வேணாம் ரிஷபராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். இந்த 2 நாள் லீவு, இந்த 3 நாள் லீவு, இந்த பிரேக் ஜேர்னி அப்படிங்கிறது, அப்புறம் இந்த கட் ஜேர்னி அப்படிங்கிறது, இந்த ஸ்லீப் ஓவர், சொந்தக்காரங்க வீட்டில் போய் தங்குறது, கெஸ்ட்டு வந்திருக்காங்க கெஸ்ட்டு வீட்டுக்கு போகிறோம், அதே மாதிரி சொந்த ஊருக்கு போகிறோம் அப்படின்னு சொந்த மண்ணை மிதிக்க வேண்டிய தருணங்கள், சொந்த பந்தங்களுடன் ஆனந்தமா கலந்துரையாடல்கள் செய்யறதும் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்வதும் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. பிள்ளைகள்கிட்ட இணக்கமா பழக வேண்டிய தருணங்கள், சித்தப்பா பிள்ளைகள், பெரியப்பா பிள்ளைகள், மாமன் பிள்ளைகள், மைத்தனரோட பிள்ளைகள் அப்படின்னு இந்த குழந்தைகள்கிட்ட நிறைய சந்தோஷமா அவங்க கேட்கிற கேள்விகள்லாம் பதில் சொல்லி அவங்க கிட்ட உட்காந்து ஒரு ரவுண்ட் அடிக்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். குழந்தை உள்ளம் கொண்ட மிதுனராசி நேயர்களுக்கு குழந்தைகளுடன் விளையாட்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம். ஹலோ ஹலோ மிஸ்டர் எதிர்கட்சி, என் கேள்விக்கு பதில் என்னாச்சு அப்படின்னு எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்கக்கூடிய டைம் பீரியட். திறமை, புத்திசாலித்தனம், கெட்டிகாரத்தனம் பெரிய அளவுக்கு பளிச்சிடும். அதே மாதிரி கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. உங்களுடைய அறிவு, புத்திசாலித்தனம், கெட்டிகாரத்தனம் எல்லாத்தையும் முன்னாடி நிறுத்த வேண்டிய தருணங்கள். அடேங்கப்பா, இவருக்கு என்ன நாலேஜ், இவங்களுக்கு என்ன நாலேஜ், என்ன exposure, food, travel, accommodation, forecasting பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை. இந்த வெள்ளிக்கிழமைனா கோயிலுக்கு போனால் நமக்கு தூக்கம் வராது. ஆலய தரிசனங்கள், அங்கே விஐபி என்ட்ரி அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் உண்டு. மிகப்பெரிய வரவேற்பு அப்படிங்கிறது காத்திருக்கும். இந்த கோவில் பிரசாதத்துல பெரிய கிராண்ட்னஸ்லாம் இருக்காது. ஆனா பாருங்க, அந்த உள்ளங்கையில வாங்கி சாப்பிட்றதுல என்ன ஒரு சந்தோஷம், ஆனந்தம். இந்த சமபந்தி போஜனம், சமபந்தி போஜனம், அதாங்க அன்னதானம். அன்னதானம் அது பெரிய அளவுக்கு இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். அன்னதானத்துல கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியம், அதை கண்ணார பார்த்து ஆனந்தப்பட வேண்டிய இந்த மாதிரி நல்ல காரியம்லாம் நடக்கிறதுனாலதான் நம்ம நாட்டுல மழையே பெய்யுது அப்படின்னு கமெண்ட் அடிக்க வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்து 1க்கு 4 தடவை ஞாபகப்படுத்தணும். அண்ணே கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க, அக்கா கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு உங்களை நீங்களே ஞாபகப்படுத்தி கொள்ள வேண்டிய தருணங்கள், அடையாளம் பண்ணி கொள்ள வேண்டிய தருணங்கள். நட்புக்காக, உறவுக்காக, சித்தப்பாவுக்காக, பெரியப்பாவுக்காக, மாமாவுக்காக, உங்களுக்காக தாங்க இதை பண்றேன் அப்படின்னு சரி பரவாயில்ல, இந்த ரெக்கமெண்டேஷனோடவே வந்துருவாங்க.
அப்புறம் நம்மளும் கொஞ்சம் ரெக்கமெண்டேஷனை பார்த்தா சில விஷயம்லாம் கொஞ்சம் செஞ்சு தானே ஆகணும் அப்படின்னு. கொஞ்சம் லேசா வஸ்திரம், இந்த டல் அடிக்கிற வஸ்திரங்கள் இருக்கும், அயன் பண்ணாத வஸ்திரங்கள் இருக்கும், அயன் பண்ணாத சொக்கா அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். என்ன பண்றது? ஆனா நம்ம என்ன கிளைண்ட்டையா பார்க்க போறோம், நம்ம என்ன வெள்ளைக்காரன் வீட்லையா பிறந்திருக்கோம், எல்லாம் இது போதும்பா, இருக்கிறத மேனேஜ் பண்ணிப்போம் அப்படின்னு இருக்கிறத வச்சு சமாளிச்சுப்போம் அப்படிங்கிற தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. மருந்து, மல்லிகை, மாத்திரை இதுல அங்கங்க சின்ன சின்ன பற்றாக்குறைகள் அப்படிங்கிறது வரும். கொஞ்சம் வெயிட் பண்ணி பொறுத்து நிறுத்து வாங்க வேண்டிய அமையும். அதே மாதிரி இந்த 2 to 4 தான் அந்த கொரியர் வர்றதுக்கான டைமாவே இருக்கும். அந்த நேரத்துல பெல் அடிக்கிறப்ப எப்பா என்னப்பா இந்த நேரம் பார்த்து கண் அசர விட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. அது கூட நீங்க கண் அசர மாட்டீங்கன்னா பார்த்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை வந்து குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போற தருணங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். சகோதர சகோதரிகளுக்குள்ள சந்தோஷமான தருணங்கள். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் இதன் மீதெல்லாம் ஈர்ப்பு இருக்காது. ஆனால் அளவோடு அதை பயன்படுத்துவதும் நன்மை தர வேண்டிய அமைப்பா இருக்கும். கொஞ்சம் ப்ரெசன்டேஷன் நீட்டாக இருக்கணுமே, நம்ம போறது நீட்டாக. அதே மாதிரி ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ், ஷாப்பிங் ஒரு 4 பேராவது உங்களுக்கு கை கொடுத்து வாழ்த்து சொல்லி சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள் அப்படி. சந்திரன் உங்களுக்கு முன்னாடி தான் சஞ்சாரம் செய்கிறார் கன்னிராசி நேர்களே. அப்ப கண்ணாடி முன்னாடி அழகு, எழில், தோற்றம், பிம்பம், உங்க வஸ்திரத்தையோ உங்க சட்டையவோ உங்களுடைய ஆடை அணிகலனையோ பெரிய அளவுக்கு ஒருத்தர் பார்த்து சூப்பர் அப்படின்னு சொல்ற தருணங்கள் நிச்சயம் இருக்கும். அதே மாதிரி பிரம்மாண்டமான கடைகள், பிரம்மாண்டமான பொருட்காட்சி இதெல்லாம் பார்ப்பதற்கான வாய்ப்பு, பெரிய கோவில் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கான வாய்ப்பு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் கன்னிராசி நேயர்களுக்கு நிறைய உண்டு. மாலை பொழுதுல 2 சந்தோஷமான செய்தி உங்களுக்காக காத்து. அடுத்து இருக்க துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு. அட ஓட்டம்னா ஓட்டம், அப்படி ஒரு ஓட்டம்னா பாருங்களேன். இந்த பீச்சில் அலை முன்னாடி வர்றதும், தண்ணி முன்னாடி வர்றதும், காற்று அடடா அப்படின்னு மொட்டை மாடியில நின்று அந்த காத்து வாங்குறதும், ரம்யமான தருணங்கள். பார்க்கு, இந்த விளையாட்டு திடல் இதெல்லாம் பார்த்து சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. குடும்பத்துல நல்ல மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் மேம்படுத்தின தருணங்கள் அப்படிங்கிறதுலாம். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். நமக்கு பிடித்த உறவு கிட்ட இன்னைக்கு நல்லா சிரிச்சு சந்தோஷமா பேச வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. அதே மாதிரி பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, பணம் கொடுக்கல் வாங்கல் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள், கெட்டிக்காரத்தனமான பலன்கள் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து காணப்படும். உடல் நலத்திலையும் சரி, மனோ நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் காண்பதற்கான ஒரு தருணம். நீங்க என்ன வார்த்தை சொல்ல போறீங்கிறத ஒருத்தர் எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய நிலை துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மாலை நேரம் வரைக்கும் ஒரு பெரிய படபடப்பு, ஒரு மூடு ஸ்விங்கு, இந்த டிக்கெட்ஸ் எல்லாம் கன்ஃபார்ம் ஆகாம என்ன செய்ய போறேனே தெரியாம இருக்கும். ஆமா சார், ஆமா சார், என்ன பண்றதுனே தெரியல, ட்ரெயின் வரலாமா, பஸ்ல ஏறலாமா, இல்லை இதுல போலாமா, இல்லை அதுல போலாமா, இல்லை பேசாம சிவனேன்னு வீட்டுல உக்காந்து போமா அப்படிங்கிறதெல்லாம் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆனால் மாலை நேரத்துக்கு அப்புறம், மாலை ஒரு 6-7 மணிக்கு அப்புறமேலே தீர்க்கமான முடிவு அப்படிங்கிறது வந்துடும். மனசஞ்சலங்கள் இல்லாம போயிடும். சந்திரன் உங்க ராசியில அடியெடுத்து வைத்துடுவார். அப்புறம் சிறப்பு கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்புன்னு சொல்ற மாதிரி தெளிவான சிந்தனை அப்படிங்கிறலாம் வரும். தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிகவும். எப்ப? சாயந்தரம் 7 மணிக்கு அப்புறமேல். அப்ப இந்த சிற்றுண்டி, ஸ்நாக்ஸு, பேக்கரி ஐட்டம்ஸு, இந்த பூரி பூரி, ஓம் பூரி, பானி பூரி, மசாலா பூரி அப்படின்னு இந்த சேட் ஐட்டம்ஸு, ஸ்நாக் ஐட்டம்ஸு இதெல்லாம் ரவுண்ட் வர வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். அளவோடு ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது நன்மை தரும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும். சோம்பேறித்தனத்தை மட்டும் தவிர்த்துட்டு பாக்கி இருக்க காரியங்கள் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே சிறப்பாக இருக்கும். இந்த உட்காந்த இடத்துல இருந்தே ஆன்லைன்ல ஆர்டர் போடுறது, இந்த ஃபோன்ல ஆர்டர் போடுறது, ஃபோன்லேயே கேட்டு முடிகிறது, இது கொஞ்சம் ஒரு அதிருப்தியான நிலை அப்படிங்கிறது இருக்கும். என்ன பண்ணணும்? நம்மளே நேர்ல போய் தான் பார்க்கணும். நம்மளே நேர்ல அலைஞ்சு தெரிஞ்சுதான் நிறைய விஷயங்கள். சந்திரனே கொஞ்சம் அலைஞ்சு தெரிஞ்சுட்டு தான் இருக்கிறார், உங்க முதுகுக்கு பின்னாடி தான் இருக்கிறார். அப்ப முதுகு வலி, கழுத்து வலி, கைகால் குடைச்சல், கொஞ்சம் சாய்மானத்தை தேட வேண்டிய தருணங்கள், கொஞ்சம் சாஞ்சிக்கலாமா, சாய்ந்து சாய்ந்து அப்படின்னு கொஞ்சம் உடல் அசதி, அயர்வு, சார் தூக்கம் பத்தல சார், தூக்கம் பத்தலன்னாலே உடம்பு வலிலாம் வர ஆரம்பிச்சு. இந்த தூக்கத்தை மெத்த வாங்கினேன் தூக்கத்தை வாங்கலை, இந்த வேதனை யாருக்கு தான் இல்லை அப்படின்னு, இந்த மெத்த வாங்கினேன் ஆனா தூக்கத்தை வாங்க முடியலையே அப்படிங்கிற வருத்தம் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த அன்வான்ட் திங்கிங் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய இருந்துகிட்டே இருக்கும். அதை நீங்க தான் சரி செய்து கொள்ள முடியும். மனசுல இருக்கிறதெல்லாம் தூக்கி தூரம் போட்டுட்டு, அதே மாதிரி இந்த சோம்பேறித்தனத்தை தூக்கி தூரம் போட்டுட்டு கொஞ்சம் சிரமம் பார்க்காம நிறைய காரியங்கள் செய்தீங்கன்னா நன்மை தர வேண்டிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி உங்களுடைய ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை நீ கண்டிப்பா யாரோ ஒருத்தர் பாராட்டுவாங்க. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் குடும்பத்துல வெளி வட்டாரத்துல சின்ன ஒரு சண்டை அப்படின்னா ஸ்வீட் எடு கொண்டாடு, ஒரு ஸ்வீட் பாக்ஸ் வாங்கி கிஃப்ட் கொடுக்கறதோ, அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ஒரு சின்ன வாத விவாதங்கள் வரும்போது ஒரு டம்ளர் காஃபி, ஒரு முழம் மல்லிகைப்பூ, அவ்வளவுதான், எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடும், எல்லா சண்டையும் சமாதானத்துக்கு ஆயிடும். I apologise, I am sorry, please sorry, excuse me, thank you. இந்த மேஜிக்கல் வேர்ட்ஸை பயன்படுத்த கற்றுக்கணும். அத்தாரிட்டேட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ், நான் சொல்றேன் கேளுன்னு பதிலுக்கு பதில் பதிலுக்கு பதில் பேசிட்டு இருந்தீங்கன்னா சண்டை இன்னும் வளர்ந்துகிட்டே தான் இருக்கும். இந்த எரியிற நெருப்புல எண்ணெய், நெய், பெட்ரோலு, கெரசின் இதெல்லாம் ஊற்றக்கூடாது. நெருப்பு எரிஞ்சதுன்னா என்ன பண்ணணும்? தண்ணி ஊற்றணும். வாயால சுமூகமா இல்லை பரவாயில்ல கொஞ்சம் ப்ளீஸ் அப்படின்னு அப்படி சமாதானமா பேசி அரவணைத்து கொள்ள வேண்டிய தருணம் இருந்ததுன்னா மகராசி நேர்கள் நல்லது. கோபம் சத்ரு, கோபம் வரக்கூடாது, ஆத்திரம் வரக்கூடாது, இன்ஸ்டன்ட் ஜஸ்டிஸ் கேட்கக்கூடாது. கொஞ்சம் ஒரு ஆத்திரமோ அழுகையோ கோபமோ தாபமோ ஒரு 10 நிமிஷம் தள்ளி போட்டு, ஒரு ஹாஃப் அன் அவர் தள்ளி போட்டு, ஒரு மணி நேரம் தள்ளி போட்டு கொஞ்சம் சமாதானம் செஞ்சு பாருங்க. அது பெரிய அளவுக்கு சந்தோஷங்கிறது கொடுத்துரும். வாத விவாதங்கள் வேண்டவே வேண்டாம், வம்பு கலாட்டாக்கள் வேண்டாம், பழி வாங்கணுங்கிற எண்ணம் வேண்டாம். யாரை பழி வாங்குறதுக்கு இந்த வாழ்க்கை. அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் தேவையில்லாத அட்வைஸ் அப்படிங்கிறது இருக்கும்.
அப்புறம் சனி இருந்தாலே தேவையில்லாத அட்வைஸ் எல்லாம் இருந்துகிட்டு தான் இருக்கும். இந்த ஈர வெங்காயம்லாம் எங்களுக்கும் தெரியுதப்பா, ஆனா வேற வழி இல்லைப்பா, ரொட்டேஷன் பண்ணி தான் ஆகணும்ப்பா. ஆட்டை தூக்கி மாட்டில் போட்டு, மாட்டை தூக்கி ஆட்டில் போட்டு, மொத்தத்தை தூக்கி ரோட்டில் போட்டு. அப்பவே யோசிச்சேன், தெரியாதனமா நடந்துருச்சு, என்ன பண்றது அப்படின்னு. இந்த ப்ளூ சட்டை போட்டு வரவங்க கிட்ட ஒரு வாத விவாதங்கள், யூனிஃபார்ம் சர்வீசஸ் போட்டவங்கள்ட்ட ஒரு வம்பு கட்டுறது, ஒரு சண்டைக்கு நிற்கிறது, திறந்து விடுங்கன்னு சொல்றது, கேட்டை ஓப்பன் பண்ணுங்கன்னு சொல்றது, கேட்டை ஓப்பன் பண்ண முடியாம தடுமாறுறது, அதே மாதிரி கூட்ட நெரிசல்ல மாட்டிக்கிறது, ஜாம், பன் பட்டர் ஜாம் இல்லை, பேக்கரியில் இருக்க ஜாம் இல்லை, டிராஃபிக் ஜாம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு காணப்படும். இந்த டிராஃபிக் ஜாம், கூட்ட நெரிசல் இதெல்லாம் இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஆல்டர்னேட்ஸாக எடுத்துக்கிறது கும்பராசி நேயர்கள் நன்மை தரும். ஏடிஎம்லையும் பாருங்க, பணம் வித்துட்டாலுக்காக ஒரு பெரிய கியூவே நிற்கும். நான் அது இவ்வளோ கியூ நம்ம ஊர்ல அப்படின்னு இந்த கியூ சிஸ்டத்தை பார்த்தாலே ஒரு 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 அபத்தம் அப்படிங்கிறது கும்பராசி நேயர்கள் மனசுல தொடர்ந்து காணப்படும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை தொட்ட குறை அக்கறை. ஆமா சார், ஆமா சார், ஒரே கரை தான் சார், இந்த ஈர நாத்தம் அடிக்குதே அப்படின்னு ட்ரெஸ்ஸு, நம்ம ஃபேவரட்டான சட்டை இருக்காது, நம்ம ஃபேவரட்டான வஸ்திரம் அப்படிங்கிறது இருக்காது. என்னது அயன் பண்ண கொடுத்தது இன்னும் வரலையா, துவைக்கப்பட்டது இன்னும் துவைக்கலையா, இதெல்லாம் நடக்கலையா அப்படின்னு. ஆமா ஆள் வரல, ஆள் வரல, எல்லாம் லீவ்ல போயிருக்காங்க, நானும் லீவ்ல தான் போக போறேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி வருஷத்தோட கடைசியில கொஞ்சம் பொருளாதார சிரமங்கள், தட்டுப்பாடு, ஒரு பாதி கிணறு தாண்டி மீதி கிணறு அப்புறம் தாண்டலாம் அப்படின்னு இது தெரியாம நிறைய பேர் நம்மகிட்டயே உதவி கேட்க, நாமளும் அதுக்கு ஒரு கொஞ்சம் உதவி செய்யலாம்னு போக, பாதி கிணறு தான் சலங்கை ஒலி கமலஹாசன் மாதிரி தான் பாதி கெடியில நின்று டான்ஸ் ஆடுறதுதான். இந்த ஒரு பாதி கிணறு தாண்டிட்டேன், கொஞ்சம் பொறுத்துக்கங்க, மீதி கிணறும் தாண்டி கொடுக்கலாம் பண்ணலாம் அப்படின்னு தைரியம் சொல்லிக்கொள்ள வேண்டிய தருணம். நீங்க உங்களுக்கு தைரியம் சொல்லிக்காம அடுத்தவங்களுக்கும் தைரியம் சொல்லி காரியங்களை செய்து முடிக்க வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, உறையூர் வெக்காளியம்மனை பிரார்த்தனை செய்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.